சிரட்டையில் இருக்கிறது பேர் வந்து தேரேகம் பார்த்துருங்க. சில பிள்ளைகளுக்கு தேரை குத்தம் வரும். ஏம்மா அந்த தேரை குத்தத்துக்கு எப்படி கண்டுபிடிப்பாங்க?
பிள்ளை நல்ல சுக்கு போல உணரான். உணர்ந்த
சுக்கு போல உணருமா பிள்ளை? சுக்கு போல உணருன்னு சொல்லி வேற ஒன்றும் இல்லை, பிள்ளை மெலிஞ்சிருன்னு சொல்லியாங்க. அடுத்து ஆ ஆ ஆ
மெலிஞ்ச உடனே தேரை குத்தம். அதனால தேரைய பிடிச்சி குறு குறுங்கட்டி அடியில் கமத்தி பிள்ளைக்கு வச்சு குளிச்ச ஊற்றணும்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ சரிங்க. தேரையை உள்ளே போட்டு இப்படி கமத்தி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து கால் உள்ள குறுங்கட்டி இருக்கு பார்த்தீங்களா? கால் இருக்கு அதுக்கு. இப்போ அதுக்கு கால் இல்லை, அதனால நான் எனக்கு காலை வச்சிருக்கேன். கால் உள்ள குறுங்கட்டி வச்சு இதுக்கு மேலே குழந்தைய வச்சு குளிப்பாட்டணுமா பார்த்துடுங்க. பிறந்த குழந்தைங்க ரொம்ப மெலிஞ்சிட்டே இருந்துருந்தேன்னா இதுதான் அவங்களுக்கு மருத்துவம்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியாங்க. எங்கள் பிராதா அம்மா, நீங்களும் முயன்று பாருங்க. யாராவது சொல்லுவாங்க இது இந்த உடம்பெல்லாம் ரொம்ப மெலிய டக்குன்னு சில பிள்ளைங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு இதில் வச்சு இதுக்கு மேலே வச்சு நம்ம குளிப்பாட்டணும் பாருங்க. அவ்வளோதாங்க. பிறந்த குழந்தைங்க அதிகமாக மெலிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இது போல் பண்ணலாம். இதனால அவங்களுக்கு எந்த சைடு எஃபெக்டையும் கிடையாது. இது அதுபோல் சொரிமாக்கான் இல்லைங்க. சொரிமாக்கான்னு சொன்னால் மேலே சொர சொரப்பாக இருக்கு. இது வேற ஒரு இது மருந்துக்கான தவளைங்க. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாருக்கும் பயப்பட தேவையில்லைங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் பண்ணலாம்.